வளர்பிறை பஞ்சமி மற்றும் ஆஷாட நவராத்திரியின் ஆறாம் நாளை முன்னிட்டு மயிலாடுதுறை துலாகட்டத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற மங்களவராகி அம்மனுக்கு செந்தூரகாப்பு அலங்காரம் மற்றும் சிறப்பு பூஜை. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. வருடத்தில் நான்கு நவராத்திரிகள் கொண்டாடப்படுகின்றன. ஆனி மாதத்தில் வரும் நவராத்திரி ஆஷாட நவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. அம்மனின் போர்ப்படை தளபதியாக விளங்கும வராகியம்மனுக்கு உகந்த நவராத்திரி ஆக இது பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை காவிரி துலா கட்டத்தில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் கடந்த இருபத்தைந்தாம் தேதி துவங்கி மங்கள வராகியம்மனுக்கு தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன. ஆறாம் நாளான நேற்று பால், பன்னீர், மஞ்சள், இளநீர், வாசனை திரவிய பொடி உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அம்மனுக்கு செந்தூரகாப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பின்னர் சோடச தீபாராதனைகளுடன் மகா தீபாராதனை செய்யப்பட்டு தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வராகியம்மனை வழிபட்டுச் சென்றனர்.